Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28/8/2024 புதன்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். தன் உழைப்பால் மிக உயர்ந்த நிலையை ஒருவன் அடைந்தான் என்று சொன்னால் அதில் 80% பிறந்த மண்ணில் அல்லாமல் வேற்று மண்ணில்தான் நடக்கும். நீங்களே கவனியுங்கள். இன்று சென்னையிலே உயர்ந்த பணக்காரர்கள், பெரிய பணக்காரர்கள், அவர்களில் 100க்கு 90 பேர் இங்கு பிறந்தவர்கள் அல்ல. கணக்கெடுத்து பாருங்கள். நான் 90 என்று சொன்னது ஒருவேளை குறைவாக இருக்குமே ஒழிய கூடுதலாக இருக்காது. அந்த அளவுக்குத்தான் இருக்கிறது மனித வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், செல்வாக்கு எல்லாமே. இதை வைத்துத்தான் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு என்று சொன்னார்கள். இதில் வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். யோகம் நிறைந்தவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு என்று சொன்னால் அது அர்த்தம் வேறு. ஓடிப்போனவனுக்கு என்ற வார்த்தையை வேண்டுமென்றே போட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அதில் ஒரு உண்மை ஒளிந்திருப்பதால். ஒளிந்திருக்கும் அந்த உண்மையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது உதாரணமாக 5 9 திரிகோணங்கள். 5ஆம் இடத்திலே குரு இருக்கிறான். அவனுக்கு 5 7 9 பார்வை உண்டு. எந்தெந்த இடத்தை பார்ப்பான்? 9ஆம் இடத்தை பார்ப்பான். 5க்கு 5 9. இந்த 5க்கு 7 11ஆம் இடம். 5க்கு 9 லக்னம். நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 9 11 லக்கணம் பார்க்கிறான். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், புகழ், செல்வாக்கு. 11ஆம் இடம் லாபம், கோடி கோடியாய் பணத்தை அனுபவிக்கும் யோகம். லக்னம் சமூகத்தில் நல்ல மதிப்பு, அரசு விருது கூட பெறலாம். சரி, 9ஆம் இடம்.
5, 7, 9 பார்க்கிறது. 9ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம் லக்னம். சரி, 7ஆம் இடம் 3ஆம் இடம், 9ஆம் இடம் 5ஆம் இடம். இதில் நாம் உன்னிப்பாய் கவனிக்க வேண்டிய ஒரு இடம் 3ஆம் இடம். 5இல் குரு இருந்தால் 3ஆம் இடத்தை பார்க்காது. இந்த 3ஆம் இடம் என்ன? முயற்சி, வீரம், வீரியம், தொடர் முயற்சி. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் விடாமுயற்சி. இந்த இடம்தான் பாடகனுக்கு வேண்டும். அவன் தினமும் சங்கீதம் பயில வேண்டும். விளையாட்டு வீரனுக்கு வேண்டும், அவன் தினமும் பயிற்சி செய்ய வேண்டும். எனவேதான் இந்த 3ஆம் இடத்தை சங்கீதத்துக்கும் பாட்டுக்கும் விளையாட்டுக்கும் ஒதுக்கினார்கள். அந்த 3ஆம் இடத்தை 9ஆம் இடத்தில் குரு இருந்தால் பார்க்க முடியும், 5ஆம் இடம் பார்க்காது. அந்த இடம் இருக்கின்ற காரணத்தால், அந்த இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் தொடர் உழைப்பு, உழைப்பால் வெற்றி உண்டு. யாருக்கு? ஓடிப்போனவனுக்கு. ஊர் விட்டு ஊர் வந்து சாதாரண நிலையிலிருந்து உச்சகட்ட உயர்வை பார்க்கும் அத்தனை பேருக்கும் இது சாத்தியம். அன்பர்களே, சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் மிக மிக முக்கியம். ஸ்தானாதிபதியை விட ஸ்தானத்தில் உள்ளவன் பலவான். ஸ்தானாதிபதியை விட என்ற ஒரு வார்த்தை கவனிக்கத்தக்கது. மூலம் 1ஆம் பாதத்தில் சந்திரன் இருந்தால் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யம் ஒன்று மாமியாருக்கு ஆகாது. ஆகாது என்றுதான் சொன்னார்களே ஒழிய மரணம் மாரகம் என்று சொல்லவில்லை. இந்த வார்த்தைகள் எல்லாம் கவனிக்கத்தக்கது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு வேண்டிய பணத்தை பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். மறுபாதி உங்கள் மீது செலவீனங்கள் சுமத்தப்படும்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள், மறுபாதி நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கா லாபமான வரவுகள். கடகராசி அன்பர்களே, உச்சகட்ட லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனமும் செயல் திறனும் இந்த நன்மையை பெற்றுத்தரும். சிம்மராசி அன்பர்களே, உழைப்பும் நேர்மையும் ஒருங்கிணைந்த நாள் இந்த நாள். இந்த ஒருங்கிணைவால் செய்யும் செயல் மகத்தான வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, நாம் விரும்பியதை அடைய எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்கும் என்ற உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எண்ணியதை எண்ணியபடி நடத்தும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ஆரம்பத்தில் கொஞ்சம் நஷ்டம் என்றாலும் கஷ்டம் என்றாலும் விடாப்பிடியாக நடத்தி வெற்றி காண்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, கஷ்டங்களை இன்முகத்தோடு தாங்குவது கஷ்டமான ஒரு காரியம். அந்த கஷ்டமான காரியத்தை மிக எளிதாக இன்று நீங்கள் செய்து முடிக்கின்றீர்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன கஷ்டம் பட்டாலும் அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் புன்னகை செய்யும் நாளாக இந்த நாள் இருக்கிறது உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, நாம் வேகமாக பயணப்படுகிறோம். ஒரு தடை திடீரென்று வருகிறது. தாமதப்படுவோம். இது இயற்கை. ஆனால் இன்று உங்களுக்கு நிகழ்வது என்ன? பயணிக்கின்றீர்கள், தடை வருகிறது, அதன் பின் பயணம் வேகம் எடுக்கிறது. இந்த அற்புதம் இன்று உங்களுக்கு நடக்கிறது.
மகர ராசி அன்பர்களே, திறமை, பெருந்தன்மை இந்த இரண்டு குணங்களை இன்று நீங்கள் காட்டுகின்ற காரணத்தால் லாபம் மற்றும் பெருமை உண்டு. கும்பராசி அன்பர்களே, முயற்சி, அந்த முயற்சியினால் வேலையில் வெற்றி, அப்படி வெற்றி பெற்றதால் விரும்பியதை அடைதல், இவைகள் எளிதாக இன்று உங்களுக்கு நடக்கும். மீனராசி அன்பர்களே, என்ன வாக்கு கொடுத்தீர்களோ அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றும் நாள் இந்த நாள். சொன்னார், சொன்னபடி செய்தார் என்ற பெயர் இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.